அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில எந்த மாதிரி பார்க்க போறோம் அப்படின்னா, ஏற்கனவே பல நபர்கள் நம்மகிட்ட கேட்ட ஒரு சந்தேகத்திற்கு ஒரு தீர்வாகவே இந்த வீடியோவை நம்ம பதிவு செய்வோம். என்ன சந்தேகம் கேட்டாங்கன்னா, நத்தம் நிலவரி திட்டத்தின் போது காலிமனைன்னு பதிவு செய்யப்பட்டிருக்கு, அதை எப்படி நம்ம அணுகணும் எல்லாமே சொல்லியாச்சு, பல வீடியோக்கள்ல சொல்லிட்டோம். அதை நம்மளுடைய சேனல்ல பதிவு செஞ்சிருக்கோம். பாரா பார்க்காத நபர்கள் அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, எடுத்து பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, இதுபோல் சட்டம் சார்ந்த பதிவுகளை நீங்க தெரிஞ்சுக்கிறணும், சட்ட போராட்டம் பண்ணணும், சட்டம் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சரி, என்ன சந்தேகங்கள் கேட்டாங்க அப்படின்னா, நத்தம் நிலவரி திட்டத்தில் ஏற்பட்ட தவறினை எப்படி சரி செய்யணும், எங்கு புகார் அளிக்கணும் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க. ஆனா புகார் மனு எப்படி எழுதணும் அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் தெளிவாக டீட்டெயிலா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. சோ அந்த புகார் மனு எழுதுறது மட்டும் இந்த காணொலியில நம்ம சொல்ல போறோம். ஏற்கனவே எங்க புகார் அளிக்கணும், எது எப்படி புகார் அளிக்கணுங்கிறத நம்ம சொல்லியாச்சு. இப்ப புகார் மனுவை மட்டும்தான் நம்ம சொல்ல போறோம். அப்ப உங்க புகார் மனுவின் தலைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா, நத்தம் நிலவரி திட்டத்தில் நீங்க அப்படியே ஒரு பேப்பர்ல எழுதிக்கலாம். நத்தம் நிலவரி திட்டத்தில் ஏற்பட்டுள்ள தவறினை திருத்த கோரி, சரி செய்ய கோரி, மாற்றம் செய்ய கோரி சிறப்பு ஆணையர் மற்றும் நில நிர்வாக ஆணையருக்கு மனு. இதுதான் தலைப்பு. அப்புறம் இந்த தலைப்பு கீழே மனுதாரர், எப்பவுமே நான் பல டைம் சொல்லிட்டேன், தயவு செய்து யாரும் அனுப்புனர் போடாதீங்க. நம்ம மனு கொடுக்கறதுனால் மனுதாரர், மனுதாரர்னு போட்டு உங்களுடைய பெயர், முகவரி, தொடர்பு எண் எல்லாம் குறிப்பிட்டுருங்க. பெறுநர் யார் இருக்கணும் அப்படின்னா சிறப்பு ஆணையர் மற்றும் நில நிர்வாக ஆணையர், நில நிர்வாக ஆணைய அலுவலகம், சென்னை ஐந்து. இதுதான் பெறுநர் முகவரி. அப்புறம் பொருள்ல பொருள்ல குறிப்பிடுங்க எந்த மாவட்டம் அப்படின்னா, இப்ப தென்காசி மாவட்டம் சிவகிரி தாலுகா துரைச்சாமிபுரம் கிராமத்தில் புலையன் முன்னூத்தி இருபத்தி ஏழில் நத்தம் நிலவரி திட்டத்தின் போது எனக்கு சொந்தமான, மனுதாரராகி எனக்கு சொந்தமான சொத்தை, இடத்தை கிராம கணக்கு பதிவேட்டில் தவறு தவறுதலாக பதிவு செய்ததை சரி செய்ய வேண்டியது தொடர்பாக. இப்படித்தான் பொருள் இருக்கணும். பொருளும் ஒரு புகார் மனுவின் பொருளையும் கீழே இருக்கக்கூடிய பெயரையும் படிச்சுட்டாங்க அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனால பொருள் தெளிவாக இருக்கணும். அதுக்கப்புறம் என்னெல்லாம் நீங்க வந்து பார்வை, அதுக்கப்புறம் உள்ளது பார்வை. பார்வையில என்னெல்லாம் நீங்க காட்டணும்னு நான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தேன். இப்ப இந்த நிலம், ஒரு நிலத்தை பத்தி நம்ம பாக்குறோம். முன்னூத்தி இருபத்தி ஏழு அப்படிங்கிற நிலத்துல இந்த முன்னூத்தி இருபத்தி ஏழு நிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு எங்களுடைய தாத்தா வாங்கியிருக்கிறாரு. எங்களுடைய தாத்தா அந்த நிலத்தை வாங்கியிருக்கிறாரு. அதுக்கான பத்திரப்பதிவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்றிருக்கு. சரி, அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு பாகப்பிரிவினை பத்திரம் போட்டு போட்டாச்சு. போட்டு அந்த சொத்தை வந்து பாக பாகமா பிரிச்சாச்சு. என் தந்தையாருக்கு, எங்க சித்தப்பா எல்லாத்துக்குமே பிரிச்சாச்சு. சரி, இதுக்கப்புறம் என்ன நடக்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இந்த நத்தம் நிலவரி திட்டம் வருது. இந்த நத்தம் நிலவரி திட்டம் என்ன நடக்கு அப்படின்னா, அந்த பத்து சென்ட் பதினஞ்சு சென்ட் இருந்துச்சு பாத்தீங்களா, பாகப்பிரிவினை பிரிச்சு பத்து சென்ட் இருந்துச்சுல, அந்த பத்து சென்டை எல்லாம் மூன்றரை சென்டுக்கு பட்டா கொடுத்துட்டு மீதி இருக்கக்கூடிய ஆறரை சென்டை காளிமனை நத்தம், நத்தம் புறம்போக்கு காளிமனைன்னு வகைப்பாடு செஞ்சுட்டாங்க. ஆனா அது இன்றளவும் எங்களுடைய அனுபவத்துல இருந்துட்டு வருது. ஆனா எல்லாரும் என்ன சொல்றாங்க, அப்படியெல்லாம் இல்ல, உங்களுக்கு அதுக்கு பட்டா தர முடியாது, இது உங்க இடம் இல்ல, இது கவர்மெண்ட் இடம் அப்படிங்காங்க. ஒரு அச்சத்திலேயே நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். இவ்வளவு நாள் நம்ம காசு கொடுத்து வாங்கினது இப்படி வகைப்பாடை வந்து காளிமனை நத்தம்னு போட்டாங்க, புறம்போக்கு காளிமனை நத்தம்னு போட்டாங்க. இதை வந்து மாற்றம் செய்வதற்கு எதுவும் ஏற்பாடு இருக்கா அப்படின்னு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்த பாகப்பிரிவினை பத்திரம் போட்டாச்சா. அப்ப என் தந்தையார் என்ன பண்றாரு, ரெண்டாயிரத்தி ரெண்டுல எனது தாயாருக்கு தான செட்டில்மெண்டா எழுதி கொடுத்துருந்தாரு. தான செட்டில்மெண்டா எழுதி கொடுத்துறாரு. இதை பார்வையில அடுத்த பார்வையில ஃபர்ஸ்ட் பார்வை ஒண்ணுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல நடந்த ஒரு பத்திரப்பதிவை காமிச்சிருக்கோம். பார்வை ரெண்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல நடந்த பத்திரப்பதிவை காமிச்சிருக்கோம். பார்வை மூணுல அந்த கிராமம் இப்ப தென்காசி மாவட்டம் சிவகிரி தாலுகா துளசியாமிபுரம் கிராம சர்வே எண் முன்னூத்தி இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்லி பார்வை மூணுல காமிச்சிருக்கோம். பார்வை நாலுல பார்வை நாலு அஞ்சுல அந்த தான செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம காமிச்சிருக்கோம். அடுத்து பார்வை ஆறுல என்ன காமிச்சிருக்கோம்னா, தமிழக அரசு வருவாய்த்துறை அரசாணை நிலையன், தமிழ்நாடு வருவாய்த்துறை அரசாணை நிலையன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணு நாள் பதினாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. இந்த அரசாணை தான் நத்த நிலவரி சட்டம் சம்பந்தமாக அரசு நடைமுறைப்படுத்துவதற்காக இயற்றப்பட்ட ஒரு அரசாணை. அதன் பின்பு பார்வை ஏழுல என்ன சொல்றோம்னு பாருங்க. நத்தம் நிலவரி திட்டத்தின் போது காளிமனை என்று தவறுதலாக வகைப்பாடு செய்யப்பட்ட நில உரிமையாளர்கள் நில நிர்வாக ஆணையத்தை நீங்க அணுகி முறையிட்டு வருவாய் கணக்கில் மாற்றம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அப்போதைய நில நிர்வாக ஆணையர் கூடுதல் தலைமைச் செயலாளராக இருந்த கிரிஜா வைத்தியநாதன் ஐஏஎஸ் அவங்க ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க தெளிவா. அந்த சுற்றறிக்கையை இந்த பார்வை ஏழுல நம்ம குறிப்பிடுறோம். அந்த சுற்றறிக்கை எண் பாத்தீங்கன்னா கே த்ரீ ஸ்லாஷ் ஒன்னு நாலு ஏழு பத்து ஸ்லாஷ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நாள் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. இந்த சுற்றறிக்கையை மேற்கோள் காட்டுறோம். அதை போ அதுக்கப்புறம் சில அரசாணைகளையும் நம்ம மேற்கோள் காட்டி மனுவை வந்து பரிசீலனை செய்யணும், விசாரணை செய்யணும்னு சொல்றோம். சில அரசாணைகள், கீழ்கண்ட அரசாணை மற்றும் சுற்றறிக்கையின்படி மனுவை நீங்க பரிசீலனை செய்யுங்க அப்படின்னு சொல்றோம். எந்த மாதிரி அரசாணை, இந்த அரசாணை எதை நம்ம சொல்லியிருக்கோம் அப்படின்னா ஒரு இரண்டு அரசாணைகளை நம்ம மேற்கோள் காட்டியிருக்கோம். என்ன அரசாணை அப்படின்னா பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை அரசாணை நிலை எண் எழுவத்தி மூணு நாள் பதினொன்னு ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. அடுத்து ஒரு அரசாணை, பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை அரசாணை நிலை எண் நூத்தி பதினாலு நாள் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி எட்டு. இந்த இரண்டு அரசாணைகளின் அடிப்படையில் இந்த மனுவை நீங்க விசாரணை செய்யணும், பரிசீலனை செய்யணும்னு கேட்கும். சரி, இந்த ரெண்டு அரசாணைகள் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு மனுதாரர் ஒரு அரசு ஊழியருக்கு அல்லது அரசு அலுவலருக்கு, அரசு பணியாளருக்கு ஒரு புகார் மனுவை பிராதை கொடுத்தால் அது சம்பந்தமாக நீங்க மூன்று தினங்களுக்குள் அவருக்கு ஒப்புதல் அட்டை கொடுக்கணும், அக்னாலஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒப்புதல் அட்டை கொடுக்கணும், மனு ரசீது கொடுக்கணும். முப்பது தினங்களுக்குள் அந்த மனு சம்பந்தமான விசாரணை முடிக்கப்பட்டு அது மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கையை மனுதாரருக்கு தெரிவிக்கணும்னு சொல்லுது. அப்படி நீங்க அதை இன்னும் விசாரணை செய்வதற்கு போதிய கால அவகாசம் தேவை, இல்ல கூடுதல் அவகாசம் தேவை அப்படின்னா அந்த இடைவெளியில் மனுதாரருக்கு நீங்க எழுத்துப்பூர்வமான ஒரு விளக்கத்தையும் கொடுக்கணும். இதனால் எங்களுக்கு இந்த விசாரணை செய்வதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படுது, அதனால் எங்களுக்கு கூடுதல் அவகாசம் தேவை அப்படிங்கிறத தெரிவிக்கணும்னு சொல்லுது. அத அதை இந்த மனுல நம்ம சுட்டி காட்டுறோம். ஏன்னா எனக்கு இதை நீங்க வந்து முப்பது நாட்குள்ள தீர்வு காணுங்க, இல்லை அப்படின்னா எனக்கு எழுத்துப்பூர்வமான ஒரு விளக்கத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கிறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம புகார் மனுவை ஸ்டார்ட் பண்றோம். நில நிர்வாக ஆணையர் அவர்களுக்குன்னு போட்டுட்டு பேரா பேராவா எப்பவுமே புகார் மனு எழுதணும். ஒரு அஞ்சு ஆறு லைன் ஒரு பேரா அந்த மாதிரிதான் எழுதணும். அப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்றோம் அப்படின்னா, மனுதாரராகிய நான் மேற்கண்ட முகவரில் நிரந்தரமாக வசித்து வருகிறேன். ஒண்ணு. பார்வை ரெண்டுல என்ன சொல்றோம்? பார்வை ஒண்ணு சாரி ரெண்டாவது பேராவில் என்ன சொல்றோம்னா, பார்வை ஒண்ணு மற்றும் ரெண்டில் ஏற்கனவே அந்த ரெண்டு ஆவண பதிவு இருக்கும்போது அதை சுட்டி காட்டுறோம். பார்வை ஒண்ணு மற்றும் ரெண்டில் கண்ட ஆவணத்தின் அடிப்படையில் பார்வை மூணில் கண்ட புலையன் வீட்டு மனையானது எனது கணவரின் தகப்பனார் சுய சம்பாத்தியத்தில் சுவாதீனமாக வாங்கி ஆண்டு அனுபவித்த நிலமாகும். தெளிவா சொல்லணும், இது அவங்களுக்கு புரியாது. அவங்களுக்கு நம்மள மாதிரி ஆயிரம் மனுக்கள் வரும். அப்ப இதை நீங்க தெளிவா சொல்லணும். பார்வை ரெண்டு மற்றும் மூணில் கண்ட ஆவணத்தின் அடிப்படையில் பார்வை மூ மூணில் கண்ட புலையன் கொண்ட வீட்டு மனையானது எனது கணவரின் தகப்பனார், பேரை சொல்லிருங்க யாரு என்ன பேருன்னு சொல்லிட்டு, அவர்கள் சுய சம்பாத்தியத்தில் சுவாதீனமாக வாங்கி ஆண்டு அனுபவித்த நிலமாகும். அதுக்கப்புறம் மூணாவது பேரா, சை நிலத்தை பார்வை நாலு மற்றும் ஐந்தில் கண்டவாறு கிரை ஆவணமாகவும் குடும்ப ஏற்பாட்டு ஆவணமாகவும் எனது கணவரும் எனது கணவரின் உடன்பிறந்த சகோதரர்களும் எனக்கு எழுதி கொடுத்துள்ளனர், பத்திரப்பதிவு செய்து கொடுத்துள்ளார்கள். மேற்படி கிராம அந்த சை கிராம நத்தம் சர்வே எண் அந்த முன்னூத்தி இருபத்தி ஏழு சொன்னோம்ல, இரு இருபத்தி ஏழு, அதுக்கான ஒரு பழைய சர்வே நம்பர் இருந்தா பழைய சர்வே நம்பரும் குறிப்பிட்டுட்டு சர்வே எண்ணில் உள்ள நிலம் மேற்கண்ட முகவரியில் வசிக்கும் மனுதாரராகிய எனக்கு உரிமையானதாகும். என்னுடைய எனக்கு உரிமை, ஏன்னா எனக்கு எல்லாம் எழுதி கொடுத்துட்டாங்க, உரிமையானதாகும். ஆனால் கிராம நத்த சர்வே எண் முன்னூத்தி இருபத்தி ஏழு அந்த சதுரடி கிட்டத்தட்ட ஒரு இருநூறு சதுரடின்னு வச்சுக்கிருவோம், இல்ல ஆயிரத்தி ஐநூறு சதுரடி அளவில் உள்ள எனக்கு பாத்தியப்பட்ட மனுதாராகி எனக்கு பாத்தியப்பட்ட நிலத்தை சர்க்கார் புறம்போக்கு காலிமனை என்று நத்தம் நிலவர் திட்டத்தின் போது கிராம கணக்கு கிராம கணக்கு பதிவேட்டில் தவறாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்புறம் பதினாலாவது பேரா, சை நிலமானது பார்வை ஆறில் கண்ட அரசாணையின்படி நத்தம் நிலவரி திட்டத்தின் போது காலிமனை என வருவாய் கணக்கில் தவறுதலாக பதிவு. ஏற்கனவே வர அந்த சொல்லிட்டோம். ஒரு ஆறாவது பார்வையில் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, நத்தம் பத்தொன்பது பதினேழுங்கிற ஒரு அரசாணையின்படி நத்தம் நிலவரி திட்டம் நடந்துச்சு, அதுல இது மாதிரி தவறுதலா நீங்க கொண்டு சொல்லிட்டீங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அஞ்சாவது பேராவில் என்ன சொல்றோம் அப்படின்னா, பார்வை ஆறில் கண்ட அரசாணையின்படி தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற நத்தம் நிலவரி திட்டத்தில் தவறுகள் ஏற்படும் இருக்கும் பட்சத்தில் அதனை பார்வை ஏழில் கண்ட கூடுதல் தலைமைச் செயலாளர் மற்றும் நில நிர்வாக ஆணையர் கிரிஜா வைத்தியநாதன் இந்திய ஆட்சிப்பணி அவர்கள் ஐஏஎஸ் அவர்கள் சுற்றறிக்கையின் அடிப்படையில் திருத்தம் செய்து கொள்ள நில உரிமையாளர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. அவங்க தான் சொல்றாங்க, உங்க உங்க ஒரு இடத்துல ஆவணம் இருந்தால் நீங்க அதை மனு செய்து திருத்தம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு. அந்த ஆவணம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நத்தம் நிலவரி திட்டம் தொடங்குவதற்கு முன்பே அது பதிவு செய்யப்பட்டிருக்கணும். ரெண்டாவது முப்பது ஆண்டுகள் அது கட்டாயம் உங்க அனுபவத்துல இருக்கணும். அதையும் தாண்டி சொல்றாங்க, முப்பத்தஞ்சு உச்சபட்ச உச்சபட்சமாக முப்பத்தஞ்சு சென்ட் வரைக்கும் பட்டா கொடுக்கலாம். அதுதான் அந்த சீலிங் ஆக்ட்னு சொல்லக்கூடிய நில உச்சவரம்பு சட்டமும் சொல்லுது. ஒரு நில உச்சவரம்பு சட்டத்தின் அடிப்படையில் ஒரு நபருக்கு முப்பத்தஞ்சு சென்ட் வரைக்கும் பட்டா கொடுக்கலாம்னு சொல்லுது. அப்ப அந்த ஆறாவது அஞ்சாவது பேராவில தெளிவா சொல்லட்டும். பார்வை ஆறில் கண்டவாறு அரசாணையின்படி தமிழ்நாட்டு முழுவதும் நடைபெற்ற நத்தம் நிலவரி திட்டத்தில் ஏற்பட்டிருக்கும் தவறுகளை சரி செய்வதற்காக கூடுதல் தலைமைச் செயலாளர் மற்றும் நில நிர்வாக ஆணையர் கிரிஜா வைத்தியநாதன் அவர்கள் சுற்றறிக்கையின் அடிப்படையில் மனுதாரர்கள், அதாவது நில உரிமையாளர்கள் தங்கள் நிலத்தில் ஏற்பட்டுள்ள தவறுகளை திருத்தம் செய்வதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டது. அதை மேற்கோள் காட்டி அது ஆறாவது பேரா. பார்வை ஆறில் கண்ட சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஆவணப்பதிவு இருக்கும் பட்சத்தில் அதனை ஆய்வு செய்து ஆவணத்தின் அடிப்படையில் அதிகபட்சமாக முப்பத்தஞ்சு சென்ட் வரை பட்டா வழங்குவதற்கு சுற்றறிக்கையில் தெளிவாக வழிகாட்டுதல்கள் வகுத்துரைக்கப்பட்டிருக்கு. இந்த பேராவை நம்ம சொல்றோம், அவங்க உட்கார்ந்து படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, அதனால நம்மளே எல்லாமே சொல்லிடுறோம் என்ன அந்த சுற்றறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு. இதுக்கப்புறம் தான் என்னன்னா, ஏற்கனவே பொருள் சொல்லியாச்சா, இப்ப பிரேயர் சொல்றோம். பிரேயர்ல என்ன குறிப்பிடணும்னு பாருங்க. இது பிரேயர் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு மனுவுக்கு. எனவே கணம் சிறப்பு ஆணையர் மற்றும் நில நிர்வாக ஆணையர் அவர்கள் பார்வையில் கண்ட ஆவணங்களின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டு, பார்வையில் கண்ட, ஏற்கனவே பார்வையில் நான் ஆவணத்தெல்லாம் சொல்லிட்டேன், பார்வையில் கண்ட ஆவணங்களின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டு நத்தம் நிலவரி திட்டத்தின் போது வருவாய் ஆவணங்களில் ஏற்பட்டுள்ள தவறை திருத்தம் செய்து மனுதாரராகிய எனக்கு பட்டா வழங்க வேண்டி இம்மனுவை தங்கள் முன்னிலையில் சமர்ப்பிக்கிறேன். ஏன்னா நில உரிமையாளர் எனக்கு தான், நான் தான், அதனால என் பேருக்கு பட்டா கொடுங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த மாதிரி நீங்க பட்டா கேட்க வேண்டிய இடத்துல நீங்க நிலத்தை பார்வையிடுவதற்கோ அதை விசாரணை செய்வதற்கோ, விசாரணை செய்யலாம், ஆட்சேபனை கோருவதற்கோ இதுக்கு எங்கேயுமே சம்பந்தம் கிடையாது. இப்ப நான் அரசு புறம்போக்குல குடியிருக்கிறேன், இல்ல வீடு கட்டி பத்து வருஷமா குடியிருக்கிறேன் அப்படின்னா மட்டும் நீங்க வந்து ஆட்சேபனை கேட்கலாம். இவரு ஏழை பாளையா, இல்ல வறுமை கோட்டு கீழே இருக்கிறாரா, வசதி படைத்தவரா, இவருக்கு பட்டா கொடுக்கலாமா, உண்மையிலேயே இங்க குடியிருக்கிறாரா, இல்ல ஒரு பேருக்காக சும்மா ஒரு வீட்டை கட்டி வச்சுட்டு இவர் பட்டா கேட்கிறாரா அப்படின்னு சொல்லி நீங்க நேரடி புலத்தணிக்கை செஞ்சு விசாரணை செய்யலாம். ஆனா இது என்னது, ஆவணத்தின் அடிப்படையில இடம் என்னுடையது, நீங்க நத்தம் நிலவரி திட்டத்துல மாற்றம் செஞ்சுட்டீங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு ஆஹ் வழக்குகளுக்கு, இந்த மாதிரி ஒரு பிராதுகளுக்கு நீங்க விசாரணை செய்ய, அதாவது ஆட்சேபனை கேட்க வேண்டிய ஒரு அவசியம் அல்ல. இதையும் சில தாசில்தார்கள் வட்டாட்சியர்கள் ஆட்சேபனை கேட்கிறீங்க, அது தவறு. குறிப்பு, ஒரு குறிப்பு எழுதணும். குறிப்பு சை புகார் மனு சம்பந்தமாக விசாரணைக்காக நேரில் அழைக்கும் பட்சத்தில் அனைத்து அசல் ஆவணங்களையும் தங்கள் முன்னிலையில் சமர்ப்பிக்க தயாராக உள்ளது. இது எல்லாத்துலயுமே எழுதிருங்க, என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு.
ஆவணங்கள் இருக்கு, நீங்க நேரடி விசாரணைக்கு எனக்கு அழைப்பு கொடுங்க, ஒரு சம்மன் அனுப்புங்க, நான் நேரடியா வந்து ஆஜராகிறேன் அப்படின்னு சொல்றேன். அதுக்கப்புறம் நாள் இருக்கணும், இடம் இருக்கணும். இப்படிக்குன்னு தயவு செய்து எழுதாதீங்க, மனுதாரர்னு எழுதுங்க. மனுதாரன் எழுதி உங்க பேரை போட்டு அது கீழே தன் வழக்கில் தானே ஆஜர், பார்ட்டி இன் பர்சன் போடுங்க. நீங்க தாராளமாக பேசக்கூடிய நபரா இருந்தா, வழக்கறிஞரை நாடாத நபரா இருந்தா தன் வழக்கில் தானே ஆஜர்னு போட்டு புகார் மனுவை கொடுக்கலாம். இதுபோல் வேறொரு காணொலியில நம்ம சந்திக்கலாம். நத்தம் நிலவரி திட்டம் சம்பந்தமாக, இல்ல பட்டா பாஸ்புக் சட்டம் சம்பந்தமாக, இல்ல நிலம் சம்பந்தமாக அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.